வணக்கம் முல்லை. இன்றைக்கி வந்து நம்ம TNpsc, TNTET போன்ற தேர்வுகளுக்கான மனித பரிணாம வளர்ச்சியின் முக்கிய இடங்கள் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கான ஒரு ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வழங்கும் என் சிவகுமார், வழங்குவது TNPSC Spark YouTube channel. So எப்போயுமே சொல்கிற ஜென்ரலான டிப்ஸ் தான். ஷார்ட்கட் வீடியோ பொறுத்தவரையும் வந்து நோட்டில் வந்து எழுதி வச்சு வாரத்துக்கு 2 தடவை வந்து அதை ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைய திருக்குறள் வந்து பார்க்கலாம். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அத்தொருவன் பெற்றான் பொருள்வை புழி அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு தெளிவுரை வந்து பார்த்திங்கன்னா, பட்டினி என சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது வீண் போகாது, அதுவே தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும் அப்படின்னு சொல்லிட்டு குறள் எண் 226 திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ மனித பரிணாம வளர்ச்சியுடைய முக்கிய இடங்கள் வந்து இங்கே வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஆஸ்ட்ரலோபிதிகஸ் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்காவிலையும், ஹோமோ ஹெபிலிஸ் வந்து தென் ஆப்பிரிக்காவிலையும், ஹோமோ எரெக்டஸ் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா பகுதியிலையும், நியாண்டர்தல் வந்து யுரேஷியா, ஐரோப்பா மற்றும் ஆசியா பகுதியிலும், குரோமேக்னட்ஸ் வந்து பிரான்ஸ் பகுதியிலும், பீகிங் மனிதன் வந்து சீனா, ஹோமோசெப்பியன்ஸ் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் கடைசியாக வந்து ஹைடல்பர்க் மனிதன் வந்து லண்டன். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மனிதன் வந்து முதல்ல வந்து ஆப்பிரிக்காலாம் தோன்றது, கிழக்கு ஆப்பிரிக்காவாக, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஷிஃப்ட் ஆகி வந்து இடம் மாறி போய் போய் வாழ்ந்தது. ஸோ இது மாதிரி இடம் மாறி போகும்போது ஒவ்வொரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு பகுதியாக வந்து பிரிய ஆரம்பித்தான். ஸோ அதோடைய பிரிவுகள் என்னென்ன, அதோடைய இடங்கள் தான் வந்து இங்கே வழங்கப்பட்டிருக்கு. தேர்வில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஹோமோ எரெக்டஸ் வந்து எந்த பகுதியில் இருந்தால், அப்போ நியாண்டர்தால் அப்படின்றது எந்த பகுதியில் வாழ்ந்த குரங்கினத்தை வந்து குறிக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் இது சம்மந்தப்பட்ட கிளாஸ்லாம் வந்து நம்ம ஆன்லைனில் எடுத்திருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அதெல்லாம் வந்து பாருங்கள். வரலாறுல வந்து பிளேலிஸ்ட் வந்து போட்டிருக்கோம், நம்ம சேனலில் வந்து பார்த்து பயனடைங்க. ஸோ இப்போ இதை வந்து எப்படி நம்ம வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து முதன்மையாக வந்து நியாண்டர்தால் வந்து பார்த்திங்கன்னா யுரேஷியா அப்படின்னு வந்து நம்ம எப்படி எழுதுவோம்னா UROSIA அப்படின்னு எழுதுவோம். ஸோ அதாவது ஏசியா ப்ளஸ் யூரோப் வந்து நம்ம யுரேஷியா அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம், புரியுதுங்களா? அப்போ ஐரோப்பாவையும் ஆசியாவையும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த யுரேஷியா அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து குரோமேக்னன்ஸ். குரோமேக்னன்ஸ் அப்படின்றது பிரான்ஸில் இருந்த பரிணாம வளர்ச்சி மனிதனை வந்து குறிக்குது. அடுத்து ஹைடல்பர்க் மனிதன் வந்து லண்டன் அப்படின்ற இடங்களை வந்து வாழ்ந்த மனிதனை குறிக்குது. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீக்ரோன்றது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கரில் வந்து நீக்ரோஸ் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. ஸோ நீக்ரோன்றவங்க பார்த்தீங்கன்னா யூரோசியாவிலையும் பிரான்ஸிலும் வந்து லண்டன்லேயும் வந்து ஹைஃபையாக வந்து வாழ்ந்தாங்க அப்படின்றது தான் வந்து சென்டென்சஸ். இது மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்க்குறோம். இங்கே நீ அப்படின்றது நீக்ரோ. ஸோ நீ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நியாண்டர்தால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். க்ரோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ மேக்னன்ஸ் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ரெண்டு வார்த்தையுமே வந்து வந்துருச்சு. இப்போ நீக்ரோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா யுரேஷியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருது பாருங்கள். யுரேஷியா அப்படின்னா யூரோப்பு மற்றும் ஆசியா அதை வந்து குறிக்கும். அடுத்தது க்ரோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிரான்ஸை வந்து குறிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் அப்படின்னு இருக்குது. அடுத்தது ஹைஃபை அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைஃபை ஹைடல்பர்க். ஓகேவா, ரெண்டும் ஒரே மாதிரி வந்து ஓரளவுக்கு சவுண்ட் வரதால ஹைஃபை அப்படின்றது ஹைடல்பர்க் அப்படின்றத நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ ஹைடல்பர்க் மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் வந்து வாழ்ந்தான் அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன வார்த்தை மூலமாக வந்து நம்ம எந்த மனிதன் எந்த இடத்துல வந்து இருந்தான் அப்படின்றத நம்மளால் கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்கா. அடுத்தது ஹோமோ ஹெபிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தென் ஆப்பிரிக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சின்ன ஒரு வார்த்தை தான், பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கலாம், ஆனால் எல்லாமே வந்து கீழே கீழே போட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆப்பிரிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு வந்து கிழக்கு வழியாக துக்கத்தோடு போவாங்க, தெற்கு வழியாக ஹாப்பியாக வீட்டுக்கு போவாங்க அப்படின்றது தான் வந்து சென்டென்ஸ். ஏன்னா வந்து ஒருத்தவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஏதாவது நோய் மாதிரி இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து துக்கத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு போகும்போது வந்து ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்றது தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கர் அப்படின்றது பார்த்திங்கன்னா கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேவா, ஆப்பிரிக்கர்கள் கிழக்கு, அடுத்தது தெற்கு. அப்போ கிழக்கு ஆப்பிரிக்கா தென் ஆப்பிரிக்கா ரெண்டுமே வந்து இதில் வந்துடும். ஹாப்பி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஹோமோ ஹெபிலிஸ், ஹேப்பி ஹேப்பி ஹெபிலிஸ். ஓகேவா, ஸோ அந்த மாதிரி சேம் சீக்வன்ஸ் வரதால ஹாப்பி நம்ம ஞாபகம் வச்சுல ஹெபிலிஸ் அப்படின்றது நம்மளால் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ ஆப்பிரிக்கர்கள் அப்படின்ற முறை நம்ம என்ன பண்ணலாம், ஆஸ்பத்திரிக்கு அப்படின்றதால ஆஸ்ட்ரோலோபிதிகஸ். ஓகேவா, ஆஸ்பத்திரி அப்படின்றத நம்ம ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மேலும் வந்து ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் அப்படின்னாலே ஆப்பிரிக்காவில் நம்ம வந்துடும். ஸோ அது வந்து இந்த கிழக்கு அப்படின்ற வழி நம்ம யூஸ் பண்ண மூலமாக ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் அப்படின்றது கிழக்கு ஆப்பிரிக்கா அப்படின்றத நம்மளால் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது தெற்கு. ஓகேவா, இப்போ வந்து தென் ஆப்பிரிக்கா. அப்போ தென் ஆப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக போனாங்க. அப்போ ஹோமோ ஹெபிலிஸ். எப்பயுமே வந்து இந்த ஹோமோ அப்படின்ற வார்த்தை வந்து கண்டினியூஸாக வந்து வந்துகிட்டே இருக்கும். Homo habilis, Homo erectus, Homo sapiens அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஹெபிலிஸ் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அந்த ஹாப்பி அப்படின்றத போட்டிருக்கேன். அப்போ ஹாப்பின்றதை நம்ம ஞாபகம் வச்சாலே போதும், ஹெபிலிஸ் அப்படின்னு ஞாபகம் வரும். தெற்கு ஆப்பிரிக்கான்றதை நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீகிங் மனிதன் வந்து சீனாவை சேர்ந்தவன். அடுத்து ஹோமோ எரெக்டஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய பகுதியை சேர்ந்தவன். அடுத்து வந்து ஹோமோசெப்பியன்ஸ் வந்து ஆப்பிரிக்கா சேர்ந்த மனிதன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு நியூஸ் மாதிரி தான் இது. அதாவது ஒலிம்பிக் வந்து சீனாவில் வந்து தலைநகரில் இருக்க பீஜிங்கில் வந்து நடந்துச்சு. அங்கே வந்து ஆசியர்களும் ஆப்பிரிக்கர்களும் வந்து சாம்பியனாக வந்து எலெக்ட் பண்ணாங்க அப்படின்றது தான் வந்து சென்டென்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒலிம்பிக்ன்றது சும்மா நம்ம வந்து ஒரு கான்செப்ட்டுக்கு சொல்கிறது தான், ஏன்னா அப்போ தான் வந்து சென்டென்ஸ் வருன்றதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீஜிங் அப்படின்ட்டு நம்ம அதை வந்து என்ன பண்ணுவோம்னா பீகிங் அப்படின்னு மாற்றிக்க போகிறோம். புரியுங்களா? பீஜிங், பீகிங். ஸோ இப்போ வந்து பீஜிங் மனிதன் நமக்கு பீகிங் அப்படின்னு வந்து நமக்கு வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீனா. ஸோ சீனா அப்படின்றது வந்து நம்ம அந்த இடம் வந்து குறிக்குது. அப்போ முதன்மையானது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Homo erectus. So Homo erectus இருக்குது. அடுத்து ஹோமோ செப்பியன்ஸ் இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, அண்ட் then கடைசியாக வந்து ஆப்பிரிக்கா. இப்போ வந்து ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எலெக்ட் அப்படின்னு இருக்குது.
ஓகேவா? இந்த எலெக்ட் அப்படின்றது எரெக்ட் அப்படின்னு நம்ம ரா போட்டோம்னா எரெக்ட் அப்படின்னு மாறிடும். புரியுது? அப்போ எரெக்டஸ் அப்படின்றது நம்ம இது மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்போ ஆப்பிரிக்கர்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து ஆப்பிரிக்கர் அப்படின்றதால நம்ம வந்து ஆப்பிரிக்கர்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அடுத்து வந்து இப்போ எரெக்டஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவும் வரும். ஓகேவா? ரெண்டு பகுதியில் இருக்கிறதும் வரும். அதனால் வந்து நம்ம ஆசியர்கள், ஆப்பிரிக்கர்கள் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எரெக்டஸோட வந்து சேரும். புரியுதா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹோமோ செப்பியன்ஸ். இப்போ வந்து சாம்பியன்ஸ் நீங்கள் போட்டிருக்கு. ஸோ சாம்பியனை வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ சாம்பியன் பக்கமே வந்து ஆப்பிரிக்கர்கள் இருக்கிறதால நம்ம இது ஆப்பிரிக்கர்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தாங்க வந்து கான்செப்ட்டு. இது வந்து நீங்கள் வந்து நோட்டில் வந்து எழுதி வச்சு வீக்லி ட்வைஸ் வந்து பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம அதிகமாக ஷார்ட்கட்ஸ் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது மூலமாக வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து மறந்து போவோம். அதனால தான் வந்து நம்ம அதை தெளிவாக எழுதி வச்சு படிக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ நம்ம ஸ்பார்க் வந்து டாபிக் வைஸ் வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். மேலே வந்து ஷார்ட்கட் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் then guidance videos எல்லாமே வந்து நம்ம போட்டுருக்கோம். நீங்கள் ₹199, அதாவது 199 ரூபா நீங்கள் பே பண்ணினா உங்களுக்கு 6 மந்த்துக்கான மெம்பர்ஷிப் வந்து வழங்கப்படும். அது மூலமாக வந்து நம்ம ஸ்பார்க்கில் இருக்க லெசன் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது சம்மந்தப்பட்ட டவுட் தான் நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மேலும் நம்ம ஸ்பார்க்கோட எதிர படைப்புகள் இருக்குது. அதாவது think positive Tamil YouTube channel, இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான பூஸ்ட் மோட்டிவேஷனல் வீடியோஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். மேலும் வந்து லாலிட் தமிழ், இதில் வந்து லா சம்மந்தப்பட்ட videos, IPC, CrPC, evidence act, இந்த மாதிரியான ஆக்ட் எல்லாமே வந்து கிடைக்கும். இது எல்லாமே வந்து லாயராக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட் யாராக இருந்தால் அவங்களுக்கு வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வந்து ஜட்ஜ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ஈஸி இங்கிலீஷ் தமிழ், அதாவது இங்கிலீஷ் அப்படின்றது ரொம்ப ஃபண்டமெண்டான விஷயமா வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு தேவையான இங்கிலீஷ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கான ஒரு சேனல் தான் வந்து இந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் அப்படின்றது. ஸோ இதில் வந்து சேர்ந்து பயனடைங்க. இதெல்லாமே நம்மளோட யூடியூப் சேனல் தான், எல்லாமே வந்து ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு சர்வீஸ் தான். ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் வந்து ரிங் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. நம்ம சேனல் ஞாபகம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, ப்ளஸ் ரிங் பட்டன் அமுத்துங்க, அண்ட் then like பட்டனை வந்து கண்டிப்பாக வந்து அமுத்துங்க. இது வந்து நம்மளுடைய TNPSC ஸ்பார்க்கோடைய டெலிகிராம் குரூப், அண்ட் then நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து இது வீடியோஸ்க்கு இருக்கிற லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து நீங்கள் சேர்ந்து பயனடையலாம். மேலும் இந்த ஃபேஸ்புக் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா வந்து அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோ நம்ம மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.